நாடி முரசிய மன்னவன் நாள்தோறும் நாடு கெடுனான். மக்கள் எட்ட மக்கள் நினைச்சா இப்போ து துப்புரை இலாக்க விடணும். மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, அரசாங்கத்தை பொறுத்து என்ன பேசுகிறாங்க அப்படி விஷயம் சேகரிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அம்மா நாட்டை வழிநடத்த சொல்லுவான். நாள்தோறும் நாடி முரசிய மன்னவன் நாள்தோறும் நாடு கெடுன்ட்டான். அப்போ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் என்ன பேசிக்கிறாங்க, என்ன பிரச்சனை இருக்குது என்பது அரசாங்கம் துப்புரை இலாக்க விட்டு கவனித்து பிரச்சனை தீர்க்கணும். அது அந்த காலத்து மன்னனுக்கு சொன்னது, இந்த காலத்து மக்கள் சொல்லலை. முடியாட்சி காலத்தை சொன்னான், நாதோறு நாடி முரசிய மன்னவன் நாதோறும் நாடு கெடுன்ட்டான். அது சாபம் விட்டுட்டான். ஆக இது முடியாட்சி காலத்தை சொன்னது. இப்போ நம்ம இது பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஒரு மனிதன், ஒரு அரசாங்கம், அது முடியாட்சி காலத்து இந்த நாட்டு மக்கள் சொல்லவில்லை, இப்போ அரசாங்கத்துக்கு சொல்லலை, முடியாட்சியே சொன்னார் அவர். செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகையில் தங்கும் உலகம்தான். அப்போ ஒவ்வொரு இகழ்ந்து பேசினாலும் எவன் ஒருவன் பொறுத்து கொடுக்கிறானோ, பெரிய பதவி இருக்கலாம், பதவி இருந்தால் திட்டுவான், எல்லாம் பெரிய மனுஷனா திட்டு பயம்பான். அதை அப்படியே வாங்கி ஜீரணிக்கணும். அவன்கிட்ட காரணம் இருக்கா, ஏன் திட்டுறான், என்ன காரணம், திட்டுவதுக்கு என்ன அடிப்படை என்னை கூப்பிட்டு உனக்கு என்ன குறை, இந்த அரசாங்கத்தை உனக்கு என்ன குறை இருந்தால் சொல்லுன்னு கேட்கணும். அதை விட்டு உடனே தண்டித்தோம்னா அதோடைய விளைவு என்னக்குன்னா, வெறுவந்தை செய்தொழுக்கும் மேங்கோடாயின் ஒரு வந்தும் உள்ளே கெடுன்ட்டான். விரைவாக அவனுடைய ஆயிலை குனிஞ்சு போனான். அப்போ இறைகடியன் என்று உரைக்கு இன்னா சொல் வேந்தன் ஒரு கடைக்கு உள்ளே கெடுன்ட்டான். ஆ அப்பா மன்னனா கொடிய பாவி, அவன் எதுக்கு தான் தண்டிப்பான் அப்படி சொன்னான். என்ன பண்ணா, விரைவாக உன் அழிவு வந்துடுன்னு சொல்கிறான். வெறுவந்த செய்தவளுக்கும் வெங்கோடலாயின் ஒரு வந்தம் உள்ளே கெடுனான். அப்படின்னா அந்த இறைகடியன் என்றுரைக்கும் சொல் இன்னா சொல் வேந்தன் உரைகடி உள்ளே கெடுனான், ஆயிலே முடிஞ்சு போட்டான். அப்போது மக்கள் வந்து மன்னனை தாயாக தந்தையாக குருவாக நினைக்கணும் அரசனை. அது மாதிரி பெரும் பதவி உள்ளவர்கள் என்ன செய்யணும், அதாவது கீழ்பட்டு கீழே இருக்க அதிகாரிகள் இடையில பேசினால் எடை பேசிக்க என்ன காரணம், என்ன பிரச்சனை, என்ன குறை தான் சொல்லு, நான் திருத்திக்கிறது கேட்கணும். இப்போ அதிகாரிகள்லாம் பெரிய ஒரு மேந்த உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள், சாதாரண கீழே இருக்க கிளர்க்குகள் ஊழியர்கள்லாம் எதை பேசினா செய்தி வரும், செய்தி வரும் வந்தால் என்னப்பா என்னிட்ட என்ன குறை கண்டிருக்க சொல்லு, நான் திருத்திக்கிறேன். அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி உடனே தண்டிச்சா என்ன ஒன்றா உனக்கு பதவி கொடுத்தா மாதிரி ஆசான், நீ புண்ணியம் செஞ்சு நீ செஞ்ச புண்ணியத்துக்கு பதவி கொடுத்துருக்கான், அந்த பதவியை பயன்படுத்தி மற்றவர் இடையூறு செய்தால் உனக்கு நிச்சயம் நரகம் உண்டுன்னு சொல்லுவான். அப்போ என்ன செய்வான்னா, எந்த பதவி இப்போ ஓங்காரக்குடிலில் தான் வருங்காலத்துக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரும்போது அப்போ வந்தாலும் சாதாரண மக்கள் குறை சொன்னால் அதை பொறுத்து கொள்ள வேண்டுமே தவிர தண்டிக்கக்கூடாது. எவன் ஒருவன் கண்டிக்க தெரிஞ்சவன் நிச்சயம் கருணை காட்டுவான், கண்டிக்க தெரிஞ்சவன் கருணை காட்டுவான். ஆனால் பிறர் மேல் குற்றத்தை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதான் சொன்னார், நன்றியை மறப்பது நன்றென்று, நன்றென்று நன்றியை மறப்பது. ஏன் நன்றுனா, அப்போது பிரச்சனை இல்லாமல் வாழணும்னு சொல்கிறதுனா ஒவ்வொருத்தரையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போயிட்டு இருக்கணும். இதுதான் இந்த சங்கத்து கொள்கை. இந்த சங்க கொள்கை இந்த வளர்த்துக்கு வந்து முப்பத்தாறு ஆண்டாச்சு. சில சங்கம்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், வீழ்ச்சி அடைஞ்சு போகும். இந்த சங்கம் வளரும் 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 வளர்ந்து கொண்டே இருப்பதுக்கு என்ன காரணம்? அந்த விட்டு கொடுத்தல், அனுசரித்து போதல், ஜாதி தேசியம் பார்க்காத இருத்தல், உழைப்புக்கு மதிப்பு மதிப்பு தருதல், இது போன்ற கொள்கையை நம்ம வச்சுட்ருக்கோம். அதனால தான் இந்த சங்கம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆகவே நீங்கள் எல்லாம் எல்லோரும் இந்த சங்கம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஏதோ என் கருத்தை சொல்லியிருக்கிறேன். நான் போதிய கல்வி இல்லாதவன். ஆகவே நீங்கள்லாம் கற்றுக்கொண்ட பெரியோர்கள் பொறுத்து கூட வேண்டும் என்று முடிக்கிறேன். வணக்கம்.